பௌத்த மதத்துக்கு மாற்றி அந்த துறவியினுடைய பெயர் மிஸ் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம யாரும் யோசிச்சது இல்லை இல்லைம்மா. நமக்கு சரித்திரம்னா என்ன, match the following, fill in the blanks மட்டும்தானே. அதற்கு மேலே சரித்திரம் படித்தது இல்லையே நம்ம. அந்த குழந்தை சொல்வா, உபகுப்தர்னு பேர் அவருக்கு. ஓ, பதில் தெரிஞ்சுட்டே எனக்கு தெரியுமான்னு பார்க்கறதுக்காக கேட்குறியா? அடி. அந்த குழந்தையுடைய சித்தி வந்திருப்பாங்க, தலையில் அந்த பர்தாலாம் போட்டுட்டு. இந்த ஆயிஷாவுடைய அப்பாவும் அம்மாவும் இவ சின்னதாக இருக்கும்போதே ஒரு விபத்தில் இறந்து போயிட்டாங்க. ஒரு பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சுட்டேன்னா தாட்டிடுவேன், ஆனால் தினம் தினம் இவளால் பிரச்சனை. ஆனால் இந்த ஆசிரியருக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். அவங்களுடைய ஒரு நோட்டை வச்சுட்டு போய்ப்பா, அதில் பிரித்து பார்த்தா ரத்தத்தால் எழுதியிருப்பா, என் தாயார் இல்லை, எனக்கு இந்த ஆசிரியர் என் தாயார் மாதிரி அன்பு காமிக்கிறாங்க அப்படின்னு. ஒரு நாளைக்கு ஸ்கூலில் நம்மெல்லாம் பார்க்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் டே, மதிய நேரம், குழந்தைங்கெல்லாம் காலையிலே வந்துருமே. ஆசிரியர் உட்காந்து உட்காந்துருக்கும் போது ஒரு பையன் ஓடி வந்து சொல்லுவான், miss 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 Ayesha chemical lab chemistry லேபுக்கு அந்த பக்கம் தலை சாஞ்சபடி படுத்துட்ருக்கா. ஓடுவாங்க. போய் பார்த்தா குற்றுயிரும் குலையுருமா இருக்கும் குழந்தை. பக்கத்தில் ஒரு ஜார், அதுக்குள்ளே தலை கீழே உயிரே இல்லாமல் ஒரு தவளை மிதந்துட்டுருக்கும். அரை போதையில் அந்த குழந்தை இருக்கும். சொல்லும், மிஸ் மிஸ் நீங்கள் எப்படி எத்தனால் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தீங்க இல்லையா, மயக்க மருந்து எப்படி பண்ணுறது வகுப்பில் அப்படின்னு சொன்னீங்க தானே, நான் லேப்லேருந்து எடுத்துகிட்டு வந்து எங்கிட்ட தான் சிரிஞ்சு ஊசி இருக்கேன், இந்த தவளைக்கு போட்டேன், இப்போ எத்தனை ஸ்கேலால் அடித்தாலும் இதுக்கு வலிக்காது, எனக்கும் போட்டுட்ருக்கேன், எந்த டீச்சர் அடித்தாலும் வலிக்காது. குழந்தைய எடுத்துகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்குள்ளே குழந்தை இறந்து போயிடும். மீறி போனால் இருபத்தஞ்சு பக்கம் நம்மளுடைய இந்த ஐயோ பாவத்துக்காக எழுதப்பட்டது அல்ல அது, ப்ளீஸ். திரை இதில் கதாநாயகன் தேம்பி தேம்பி அழும்போது அரை இருட்டில் கண்ணை தொடச்சிக்கிட்டு படம் சூப்பர்னு வர மாதிரி அல்ல இது. இது இன்னும் ஆழமாக உள்ளே போகணும். வெளியில் வரும்போது அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஆசிரியர் சொல்லுவாங்க, இனி எல்லாரும் தைரியமாக கிளாஸுக்கு போங்க, உங்களை கேள்வி கேட்க ஒருத்தி கிடையாது இல்லை, உங்களை தான் இனிமே யாரும் கேள்வி கேட்க போகிறது இல்லையே, ஆனந்தமாக வகுப்புக்கு போகலாம், தயார் பண்ணாமையே போகலாம், யார் பேசினாலும் தட்டி உட்கார வச்சிடலாம், இல்லைன்னா பேப்பரில் கையை வச்சிருவேன்னு சொல்லலாம், இன்டர்னலில் பிடிச்சிருவேன்னு சொல்லலாம், என்னெல்லாம் ஒரு ஆசிரியர் சொல்லக்கூடாது அத்தனையும் சொல்லிட்டு சந்தோஷமாக வெளியில் வரலாம், பிரச்சனையே இல்லை. அடுத்தது அவங்க எழுதுவாங்க, இதே ஆயிஷா போன்று எத்தனை ஆயிஷாக்கள் மூத்த குழந்தையாக பிறந்து மற்ற குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக தெருவோரத்தில் கல்லுடைத்து கொண்டிருக்கிறார்களோ தெரியாது, வீட்டு மூலைகளில் பாத்திரம் தேய்த்து கொண்டிருக்கிறார்களோ தெரியாது, எத்தனை குழந்தைகள் விற்பனைக்கு ஆளாகி விற்கப்பட்டிருக்கிறார்களோ தெரியாது.